அதிகாரம் பதினெட்டு பாலியல் குற்றங்கள் ஆண்டவர் மோசையிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களுக்கு கூற வேண்டியது நான் உங்கள் கடவுளாகி ஆண்டவர் நீங்கள் குடியிருந்த எகிப்து நாட்டின் வழக்கப்படி செய்ய வேண்டாம் நான் உங்களை அழைத்துச் செல்லும் கானான் நாட்டின் வழக்கப்படியும் செய்ய வேண்டாம் அவர்களுடைய முறைமையையும் பின்பற்ற வேண்டாம் என் நியமங்களை ஏற்று என் ஆணைகளுக்கு பணிந்து நடங்கள் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் எனவே என் நியமங்களையும் ஆணைகளையும் கடைபிடிக்க வேண்டும் அவற்றிற்கேற்ப செயல்படுவோர் அவற்றால் வாழ்வு பெறுவர் நானே ஆண்டவர் உங்களுள் எவரும் தமக்கு நெருங்கிய இரத்த உறவாயிருக்கும் எந்த பெண்ணோடும் உடலுறவு கொள்ள வேண்டாம் நானே ஆண்டவர் உன் தந்தையின் வெற்றுடம்பாகிய உன் தாயின் வெற்றுடம்பை பாராதே ஏனெனில் அவள் உன் தாய் உன் தாயை வெற்றுடம் பார்க்காதே உன் தந்தையின் மற்ற மனைவியரை வெற்றிடம் பார்க்காதே ஏனெனில் அவர்கள் உன் தந்தையின் உடல் ஆவார்கள் உன் தந்தைக்கோ தாய்க்கோ வீட்டிலோ வெளியிலோ பிறந்த மகளான உன் சகோதரியை வெற்றிடம் பார்க்காதே உன் மகனின் மகளையோ உன் மகளின் மகளையோ வெற்றிடம் பார்க்காதே ஏனெனில் அவர்கள் உன் உடலே ஆவார்கள் உன் தந்தைக்கு அவனுடைய மனைவியிடம் பிறந்த மகளை வெற்றிடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உனக்கு சகோதரி உன் தந்தையின் சகோதரியை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் தந்தையின் உடல் உன் தாயின் சகோதரியை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் தாயின் உடல் உன் தந்தையின் சகோதரனை வெற்றுடம் பார்க்காதே அவன் மனைவியோடும் உடலுறவு கொள்ள வேண்டாம் ஏனெனில் அவள் உன் சிற்றன்னை உன் மருமகளை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் மகனின் மனைவி அவளை வெற்றுடம் பார்க்காதே உன் சகோதரனின் மனைவியை வெற்றிடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் சகோதரனின் உடல் ஒரு பெண்ணையும் அவள் மகளையும் வெற்றிடம் பார்க்காதே அவளுடைய மகனின் மகளையோ அவளுடைய மகளின் மகளையோ மனம் புரியாதே இவர்கள் அவளின் நெருங்கிய இரத்த உறவினர்கள் ஆகவே அது முறைகேடு மனைவி உடனிருக்க இணை மனைவியாக அவளுடைய சகோதரியை மனம் புரிந்து உடலுறவு கொள்ளாது மனைவி மாத இருக்கும்போது அவளை வெற்றுடம் பார்க்காது உனக்கு அடுத்திருப்பவனின் மனைவியுடன் இன்ப கலவி கொண்டு உன்னை தீட்டாக்கி கொள்ளாது உன் பிள்ளைகளுள் யாரையேனும் மோலேக்குக்கு எரிபலியாக்கி உன் கடவுளின் திருப்பெயரை இழிவுபடுத்தாது நானே ஆண்டவர் பெண்ணுடன் பாலுறவு கொள்வது போல் ஆணோடு கொள்ளாதே அது அருவறுப்பு ஆகும் எந்த விலங்கோடும் பாலுறவு கொண்டு உன்னை தீட்டாக்கி கொள்ளாது எந்த பெண்ணும் விலங்கோடு பாலுறவு கொள்ள வேண்டாம் அது முறைகேடான அறிவறுப்பு ஆகும் இவற்றில் ஒன்று நாளும் உங்களை தீட்டாக்கிக் கொள்ள வேண்டாம் ஏனெனில் நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விட்ட வேற்றினத்தவர் இவற்றால் தீட்டானதால் நாடே தீட்டாகிவிட்டது இவ்வாறு நாடு தீட்டுப்பட்டதால் நான் அதன் குற்றங்களுக்காக தண்டனை வழங்கினேன் நாடும் அவர்களை வெளியே கக்கியது நீங்கள் என் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடியுங்கள் குடிமக்களாயினும் உங்களோடு தங்கும் அந்நியராயினும் இந்த அருவறுப்புகளில் ஒன்றியும் செய்ய வேண்டாம் ஏனெனில் இந்த அருவறுப்பானவற்றை உங்கள் முன் அந்த நாடுகளில் இருந்தவர்கள் செய்ததனால் நாடு தீட்டாயிற்று உங்களுக்கு முன் இருந்தோரை நாடு வெளியே விட்டது போல நீங்களும் தீட்டாக்கினால் கக்கப்படுவீர்கள் ஏனெனில் எவனாகிலும் இவ்வகை அறிவறுப்புகளில் எதையேனும் செய்தால் அவன் தன் இனத்தில் இராதபடி அழிந்து போவான் எனவே உங்கள் முன்னோர் இத்தகைய அறிவறுப்புகளை செய்தது போல நீங்களும் செய்து அவற்றால் தீட்டுப்படாதபடி என் கட்டளைகளை கடைபிடியுங்கள் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர்